Jingle bell, jingle bell, jingle bell rock. Jingle bells swing and jingle bells ring. Snowing and blowing up bushels of fun.
அன்புடன் உங்களுக்கு வணக்கம். உலகத்தின் ஒளியாக, மானுட சமூகத்தின் சமாதான விழியாக கரணமைந்தன் ஜேசுபாலன் புறப்படுத்து வந்த நத்தார் தினத்தை உலகெங்கும் வாழும் மக்களோடு இணைந்து எமது மக்களும் நம்பிக்கையோடு கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றார்கள். இந்த நத்தார் தினத்தை எமது மக்களோடு இணைந்து நாமும் மகிழ்ச்சியோடு வரவேற்போம். எம் இனிய மக்களே, எமக்கென்று வாக்களிக்கப்பட்ட பூமி, எமது நிலங்கள் எமது மக்களுக்கே சொந்தம். எமது மக்களின் மனங்களில் நித்திய மகிழ்ச்சியும் எமது வரலாற்று வாழ்விடங்கள் தோறும் நிரந்தர சமாதானமும் நீடித்து நிலவ வேண்டும். உங்களது நியாயமான உணர்வுகளுக்கும் நம்பிக்கைகளுக்கும் நாம் என்றும் மதிப்பளிப்பவர்கள். அதற்காகவே நாம் என்றும் பரிசுத்தமாக உழைத்து வருகின்றோம். ஆகவேதான் இடையறாது உங்களுடனேயே நான் வாழ்ந்து வருகின்றேன். இரத்த பலிகளுக்கு மத்தியிலும் துயரச் சிலுவைகளை நீங்கள் சுமந்து நடந்த நாட்களிலும் மக்களாகிய உங்களுடனேயே நாம் வாழ்ந்து வருகின்றோம். முட்களிலும் கற்பாறைகளிலும் நடந்து வதைத்து போன உங்கள் பாதங்களின் வழி தடவி பசுந்தரையின் பாதை நோக்கி உங்களை அழைத்து வர நாமும் அயராது உழைத்து வந்திருக்கின்றோம். ஒவ்வொரு நத்தார் தினத்தையும் நீங்கள் நம்பிக்கையோடு வரவேற்று கொண்டாடி மகிழும் போதும் இனிவரும் காலம் நல்ல கனிதரும் காலம் என்ற நம்பிக்கைகளையே நாம் உங்கள் மத்தியில் விதைத்து வந்திருக்கின்றோம். அந்த நம்பிக்கைகள் நிறைவேற நாம் உறுதியுடன் உழைப்போம். நாம் சொல்லும் கருத்துக்கள் சத்திய வாக்குகள் போன்றவை. அவை என்றும் தோற்பதில்லை. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் நாம் கொண்டிருக்கும் கருத்துக்களும் எமது வழிமுறைகளும் ஒருபோதும் தோற்காது. எமது தீர்க்க தரிசனங்களும் நம்பிக்கை தரும் சாத்தியமான எமது வழிமுறைகளுமே இன்று வெல்லப்பட்டு வருகின்றன. நிரந்தர சமாதானம், நீடித்த சம உரிமை, வரலாறெங்கும் துயரச் சுமைகளை சுமந்த எமது மக்களுக்கு ஒரு நியாய தீர்ப்பு, இவைகளே எமது மக்களின் ஆழ்மன விருப்பங்கள். ஆனாலும் எமது மக்களின் விருப்பங்கள் யாவும் வெறும் கற்பாறைகளில் மட்டும் விதைக்கப்பட்ட விதைகளாகவே இருந்து வருகின்றன.
நிரந்தர சமாதானத்தை நோக்கிய எமது மக்களின் விருப்பங்கள் யாவும் நிறைவேறாத கனவுகளாக முடங்கி போயிருக்கின்றன. சமாதானத்தை நேசிப்பவர்களாகிய எம்மீது திட்டமிட்டு பழி சுமத்தப்பட்டாலும் நியாய தீர்ப்பின் முன்பாக நாம் நிரபராதிகளே. சமாதானத்தை விரோதிப்பவர்கள் சாத்தான்களே. அவர்கள் உங்கள் உரிமை வாழ்வின் பெயரால் வேதமோதுவார்கள். மறுபடி எமது மண் மீது இரத்த வடுக்களை சுமந்த வன்முறைக்கு தூவமிடுவார்கள். இரக்கமும் கருணையும் இல்லாத துயர வாழ்வொன்றை மறுபடியும் உங்கள் மீது திணிக்க விரும்புவார்கள். அவலங்கள் நடக்காத, அவலச் சாவுகளின் அழுகுரல்கள் கேட்காத, பஞ்சம் பசி பட்டினி இல்லாத, எமது சொந்த நிலங்களை இழந்து வாழும் துயர்கள் இல்லாத, எவரையும் எவரும் அடிமைகள் என்று கொள்ளாத புதியதொரு சமாதான ராஜ்யத்தையே நாம் விரும்புகின்றோம். அதற்கு நாம் விசுவாசம் உள்ளவர்களாகவும் நீதி சட்டங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் சமாதானத்தின் திசை நோக்கி சாத்தியமான வழிமுறையில் தொடர்ந்தும் நடப்போம். சமாதானத்தின் வடிவாக கருணமைந்தன் ஜேசுபிரான் பிறந்த இத்தினத்தில் எமது வரலாற்று வாழ்விடங்கள் தோறும் சமாதானமும் சம உரிமையும் பூத்து குலுங்க உழைப்போம் என எமது பரிசுத்தமான மனதோடு நாம் உறுதி கொண்டு எழுவோம். அன்பும் கருணையும் அவனி முழுவதையும் ஆளட்டும். மதிநுட்ப சிந்தனைகள் எமது மக்களை வழிநடத்தட்டும். ஒவ்வொரு குடிமக்களின் இல்லங்கள் தோறும் இருள் அகன்று நிரந்தர ஒளி வீச இன்றைய நத்தார் தினத்தில் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
Jingle bell, jingle bell, jingle bell rock. Jingle bells swing and jingle bells ring. Snowing and blowing up bushels of fun. Now the jingle hop has begun. Jingle bell, jingle bell.